டேய் அண்ணாடி கோட்டு கலர் கலரா ஷர்ட்டு வேற. ஆ, என்ன நினைச்சு கொண்டிருக்கிற? முந்தி என்ன வீட்டு ஒழுங்கா வேலை செய்த நீ என்ன சாமான் பண்ணி கொண்டு வருவ, லாச்ச புள்ள போய் குசினி கழுவுவ, வீடு கழுவுவ, டாய்லெட் கழுவுவ, எல்லாம் கழுவுவ. வீட்டு வேலையை ஒழுங்கா செய்த நீ என்ன இப்போ ஒரு வேலையும் இல்லை, வார சாப்பிட்ற, டிவி பார்ப்ப, இருந்துட்டு போகிற. இது என்ன செய்து கொண்டிருக்கிற நீ? ஆ, என்னடா நினைச்சு கொண்டிருக்கிற நீ? என்ன பேடா? டேய், நான் எவ்வளோ காலம் இங்கே வந்து 25 வருஷம் தம்பி. ஆ, உன்ன மாதிரியே நான் உடுவு போட்டு கொண்டு திரிகிறேன். ஆ, ஒரு ஜோசியம் பண்ணுமாடா தம்பி. ஆ, என்னத்துக்கு வந்தோம், என்ன நோக்கம் சிந்தனை இருக்கணும் சரியா? என்ன பாருடா, நான் உன்னை எனக்கு தெரியாது ஒன்றும் போட.
உங்களோட மகன் தானே இப்படி போட்டு தெரியுறார்.
என்ன டேய், என்ற மகன் அவன் யார் சொல்லுவா? அப்போ நேஷனாலிட்டி பிரான்ஸேடா. சரி, இந்த நாட்டு சிட்டிசன் அவன், இங்கேடா பிறந்தவன்டா. அவன் என்னவும் போடுவான், வருவான், என்னவும் செய்வான். அதை நீ அவனுக்கு நான் இருக்கிறேன். நீ என்ன, நீ யார் அதை கேட்க? ஆ, இங்க வா, நீ வந்தா உந்த வேலையை ஒழுங்கா பார்த்துட்டு போகணும் சரியோ? நீ முந்தி வீட்டில் வந்தடாப்போ இந்த வேலையெல்லாம் செய்து வைக்க நான் வேலையால் வேற பார்க்க ஆசையாக இருந்தது என்ன? இப்போ ஒரு வேலையும் இல்லை, உண்ட வடகு திரியிறா.
எங்க அப்பா தான் உங்களை காணி வித்து கூப்பிட்டு விட்டார். அப்புறம் நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க?
என்ன அடே, கொப்பர் காணி வித்து கூப்பிட்டது ஓகே சரியோ? போரில் கொப்பர் செத்து போக இந்த குடும்பத்தை நல்லா போகணுன்றது தானே உன்னை நான் இங்கே கூப்பிட்டேன்டா. அது சரி, நீ நேற்று கருவாட்டுக்காரையும் பானம் வைக்க சாப்பிட மாட்டேன்டியோ? அடே, சமரி காசியே பிச்சு பிச்சு தார, இதுக்குள்ள உனக்கு இப்போ இந்த நாட்டுக்கறி கேட்குதோ?